நீ என்ன ஆகுது? பத்து மணிக்குள்ளார கிளம்ப சொன்னேன். நேத்தே படிச்சு படிச்சு சொன்னேன் சீக்கிரம் கிளம்பிருன்னு. இந்த புஷ்பா இப்படி பண்ணிட்டு இருக்கா. என்ன புஷ்பா இவ்வளவு நேரமா கிளம்ப? மணி நேரத்துக்கு முன்னாடி போனேன் கிளம்பிட்டு வரேன்ட்டு இன்னும் ஆளக்கானா.
ரொம்ப நேரம் முன்னாடி போனாலும் கிளம்பி வர வேணாமா? இந்த இருங்க, ஒரு பத்து நிமிஷம் தான் வந்துடுறேன்.
ஆமா போ, மணி என்ன ஆகுது? பத்து மணிக்கு மேல ஆகுது. நேத்தே உங்ககிட்ட படிச்சு படிச்சு சொன்னேன் பத்து மணிக்கு நாங்க கோயில்ல இருக்கணும்ட்டு. நாளை இப்படி லேட் ஆகுது பாரு. மாப்பிளோட அம்மா என்னன்னா ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க, இன்னும் வரலையா வரலையான்னு. இப்ப நம்ம மேலதான் தப்பாயிரும். சீக்கிரம் வா புஷ்பா.
அதான் பத்து நிமிஷத்துல வந்துருவேன்னு சொன்னேல, உங்க பையனை முதல் ரெடி ஆயிட்டான்னு கேளுங்க.
அவனை வேற கூப்பிடணுமா? ம் பரத் கிளம்பிட்டியா இல்லையா? ஆ கிளம்பிட்டேன்ப்பா. இந்த ஒரு ரெண்டு நிமிஷம் வந்துடுறேன். பொம்பளைங்க கிளம்பு தான் ஒரு மணி நேரம் ஆகுது. உனக்கு என்னடா இவ்வளவு நேரம்? சீக்கிரம் வெளியே வா. சரிங்கப்பா, அந்த பேண்ட் சட்டை எல்லாம் போட்டுட்டு தலை சீவி ரெண்டு நிமிஷம் வந்துடுறேன். சரி வா வா.
ஏங்க அந்த தாம்பூல பையெல்லாம் எடுத்து வச்சிங்களா?
எல்லாம் வெளியே ரெடியா எடுத்து வச்சிருக்கேன். நீ வந்தீங்கன்னா கிளம்ப வேண்டியதான்.
மகன் ரெடி ஆயிட்டானா?
ஆ அவன் ரெடியாகி வந்துட்டான். நீ தான் வரல.
எனக்கு வேலை முடிஞ்சிச்சு, இதோ வந்துடுறேன். எத்தனை நேரம் உட்காருங்க, இதோ வரேன்.
முன்னாடி இப்பதான் வரேன்னா இப்ப செத்த நேரம் உட்காருங்கிற என்ன தாண்டி நினைச்சிட்டு இருக்க நீ? நீ வேணா வீட்லயே உட்காந்துரு, நானும் என் பிள்ளைய வேணா போயிட்டு வரோம்.
என்னை விட்டு நீங்க மட்டும் போவீங்களாக்கும்? அவ்வளோதான், மாப்பிள்ளோட அம்மா என்னதான் கேட்பாங்க எங்க அலங்கானான்ட்டு. இருங்க வந்துடுறேன்.
சரி வா சீக்கிரம். டேய் மகனே, சூப்பரா ரெடி ஆயிட்ட. ம் இந்த ஷர்ட்டும் ஜீன்ஸும் உனக்கு நல்லா இருக்கு. தேங்க்ஸ்பா. இது நீங்க தான் எடுத்தது, மறந்துட்டீங்களா? ஆமா ஆமா, இப்பதான் எனக்கு ஞாபகம் வருது. சரி சரி நல்லா இருக்கு, போட்டுக்கோ. சரி எங்க அம்மா ரெடி ஆகி வரல? ஏய் வரேன் ரெடி ஆகி வரேன், ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷங்கிறா. இன்னும் ஆளக்கான அவளை தான் நானே உட்காந்துட்டேன். நீ வந்துட்டியா? உங்க அம்மா ரெடி ஆகி வந்தோன்னா கிளம்ப வேண்டியதான். ம் சரிப்பா.
இதோ நானும் ரெடி ஆயிட்டேன்.
ஆ நல்லா இருக்கே புஷ்பா அந்த புடவை உனக்கு. நேத்து போய் எடுத்துட்டு வந்தியா அந்த புடவையா?
இல்லைங்க, இந்த புடவை முன்னாடியே எடுத்தது.
அப்ப என்கிட்ட என்னடி சொன்ன? நீ கட்டுறதுக்கு புது புடவை வேணும், அதை தான் கட்ட போறேன் அப்படின்னா இப்ப என்ன பழைய புடவை எடுத்து கட்டியிருக்க?
இது பழைய புடவை இல்லைங்க, இதுவும் புதுசுதான்.
பீரோல வச்சுக்கிறதெல்லாம் பழசுன்னு சொன்னீங்க என்கிட்ட. இப்ப என்ன புதுசுங்கிற? அப்ப எனக்கு தெரியாம நேத்து ரெண்டு புடவை எடுத்திருக்கியா?
கொடுத்த மூவாயிரம் ரூபாய்க்கு ஒரு புடவை தான் எடுக்க முடியும், ரெண்டு எப்படி எடுக்க முடியும்?
இப்ப இந்த புடவை எப்ப எடுத்தது?
ஏங்க நேற்று தாங்க எடுத்தேன். கடைக்கு போயிட்டு எடுத்துட்டு வந்துட்டு உங்கள்கிட்ட தான் காமிச்சேன், நல்லா இருக்குன்னு சொன்னீங்க. ஏன்னா ஒரு நாளே மறந்துட்டீங்க. வேற கிராஸ் கொஸ்டின் கேட்குறீங்க எத்தனை புடவை எடுத்தேன்னு. என்னங்க போங்க, இப்படின்னா கடையில் எப்படி வரவு செலவுலாம் பார்க்கறது?
சரி அதை விடு, இப்ப மணி ஆயிடுச்சு, கிளம்பலாமா? ஐடில உனக்கு அவ்வளவுதானே டச் அப் பேக்கப்லாம்?
எல்லாம் முடிஞ்சிருச்சுங்க, மூணு பேரும் கிளம்ப வேண்டியதான். பாருங்க என் பிள்ளை எவ்வளோ அழகா இருக்கு, நானும் என் பிள்ளையும் ஒரே கலரு.
ஆமாமா, நானே சொல்லுன்னு நினைச்சேன் உங்ககிட்ட.
நீங்களும் இதே கலர் போய் ட்ரெஸ் போட்டுட்டு வாங்க.
என்ன சொல்ற?
இல்லைங்க, நீங்களும் நாங்கள் ரெண்டு பேர் போட்டிருக்கோம்ல சாண்டில் கலர், அதே கலர்லேயே நீங்களும் ஷர்ட் போட்டுருவாங்களே.
எனக்கெல்லாம் அதெல்லாம் செட் ஆகாது, எனக்கு இதுவே போதும், வா கிளம்பலாம்.
கிட்ட போய் சொன்னேன் பாருங்க, என்னைய தான் சொல்லணும்.
சரி கிளம்பலாம் வா. நான் கீழே கார் எடுத்து நிக்கிறேன், இந்த தாம்பூல பை மட்டும் எடுத்துட்டு வந்துரு.
என்னது தாம்பூல பையா? அதெல்லாம் நம்மளால தூக்க முடியாது, நீங்களே தூக்கிட்டு வாங்க.
வெயிட் இல்லடி, நீ தான் தூக்கிட்டு வரணும். தேங்காய்லாம் இல்ல, பழம் மட்டும்தான் இருக்கு.
எது இது வெயிட் இல்லையா உங்களுக்கு? தேங்காய் கூட தூக்கிட்டு வந்துடலாம், இந்த பழத்தை எல்லாம் தூக்க முடியாது என்னால. போட்டுற புது சாரிக்கலாம், இந்த கலர் ஒட்டிக்கும், நீங்களே தூக்கிட்டு வாங்க.
கோயில்ல வந்து நீ தானே தூக்கணும், பாத்துக்கலாம் விடு.
நான் வந்து நான் பாத்துக்கிறேன், இங்க கீழே தூக்கிட்டு வாங்க.
சரி சரி என்னமோ பண்ணு, ஆனா சீக்கிரம் போயிடுனாங்க.
சரி வாங்க போலாம். பரத்து கிளம்பலாமா?
ஆ போலாமா. ஏ பரத், பழத்தட்டு தான் உங்க அம்மா எடுத்துட்டு வர மாட்டேங்கிறா, நீ அதை எடுத்துட்டு வா. ஆ சரிப்பா.
அலப்பழக்காரெல்லாம் ஒட்டிக்காம எடுத்துக்குவாமா, அப்புறம் என்னால துவைக்க முடியாது.
சரிம்மா.
ஆமா, ஒன்று மறந்துட்டேன். பப்பி எப்படா வருவா?
போறப்ப பப்பி அக்காவையும் வீட்டுல இருந்து கூட்டிட்டு போகணுமா?
அப்படியா? அவ கிளம்பிட்டாளாமா?
ஆ, அவங்க முன்னாடி கிளம்பிட்டாங்களாமா.
அப்ப நம்ம தான் லேட்டா? சரி போலாம். பொண்ணு வீட்டுக்காரங்களும் ஆளையே காணோம். நானும் ஃபோன் பண்ணி பார்க்கறேன், ஏதோ வரேன் வரேங்கிறாங்க, இன்னும் வந்த படம் காணோம்.
விடுமா, வர வழியில ஏதோ டிராஃபிக் ஆயிருக்கும்.
அப்படியா இருந்தாலும் ஃபோன் பண்ணா எடுத்துருக்கணும்ல. திரும்பியும் ஃபோன் பண்ண மாட்டேங்கிறாங்க. என்னதான் சொல்ல, இங்கேயும் மணி ஆகுது பாத்தியா இல்லையா? நல்ல நேரத்துல தட்டை மாத்திக்கணும், நல்ல நேரத்துலயாவது பொண்ணு மாப்பிள்ள பாத்துக்கணும். இங்க என்ன இவ்வளோ லேட் ஆகுது?
விடுமா, பதறாத, வந்துருவாங்க இரு.
சரி இரு, நான் போய் ஃபோன் பண்ணி பார்க்கறேன்.
ஆ சரிம்மா.
நீ வேணா உன் பொண்டாட்டி பப்பிக்கு ஃபோன் பண்ணி பாரேன்.
நான் எங்கம்மா அவங்ககிட்ட போன் பேசுறேன்?
ஏன்டா இப்படி இந்த காலத்துல இப்படி இருக்க? நீ எப்பதான் மாற போறியோ தெரியல. என் மருமகன் வந்த பிறகையாவது நீ நல்லபடியா மாறினா சரி. இதுக்கு எடுத்தாலும் கூச்ச சுபாவம் படுறது. நீ எப்படிதான் இருக்க போறியோ தெரியல. போ, போய் ஒரு ஃபோன் பண்ணிட்டு வரேன். இங்க வேற கோயில டவர் கிடைக்காது. நான் வெளியே போய் ஃபோன் பண்ணிட்டு வரவா? இங்கே நின்னடா, எங்கேயும் போயிடாத. பப்பிக்கு போற நகையெல்லாம் உன்ட்ட தானே இருக்கு.
ஆமாம்மா, என்கிட்ட தான் இருக்கு.
பார்த்து பத்திரம்டா, கோயில் டைம்ல வேற கும்பலா இருக்கு. நகையை பத்திரமா வச்சுக்கோ சரியா? நீ இங்கே இரு, நான் வெளியே போய் ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிம்மா, நீ பயப்படாத, பதறாம போயிட்டு வா. நகை என்கிட்டே தான் இருக்கு, எங்கேயும் காண போவாது.
ஆ சரிடா, ஒன்று ரெண்டு இல்லை பத்து பவுனு, அதான் சொல்றேன்.
ஆ சரிம்மா.
எங்கேயும் போயிடாதடா, இங்கே இரு, அம்மா ஃபோன் பேசிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிம்மா. பப்பிக்கிட்ட நம்ம எப்படி பேச போறோம்னு தெரில. நேர்ல இப்பதான் பாக்குறோம். எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. நேர வேலை பார்த்தா தனியா பேச சொல்லுவாங்க, என்ன போதோ தெரில.
ஹலோ தம்பி, எங்க வந்துட்டு இருக்கீங்க?
கோயில் பக்கத்துல வந்துட்டோமா.
மணி இப்பயே பத்தரை மணி ஆச்சு. பதினோரு மணிக்குள்ளார தாம்பூலத்தட்டை மாத்திக்கணும். என்னன்னா இப்படி பண்றீங்க? ஏன் தம்பி இவ்வளவு நேரம் ஆகுது? நான் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறீங்க. என்னதான் பண்றீங்க?
நிறைய டிராஃபிக் ஆயிடுச்சுமா இங்க, அதனாலதான் லேட் ஆயிடுச்சு. இதோ ஒரு பத்து நிமிஷத்துல வந்துருவோமா.
சரி சீக்கிரம் வாங்க தம்பி, கொஞ்சம் மருமக பப்பியே கூட்டிட்டு வர்றீங்களே?
ஆமா, பப்பியும் தான் வரா.
சரி தம்பி சீக்கிரம் வாங்க. நானும் என் பையன் உள்ளார வெயிட் பண்றோம். நான் கோயிலுக்கு வெளியே இருந்தா உங்களுக்கு ஃபோன் பண்றேன், டவர் கிடைக்கலன்னு.
ஆ சரிம்மா.
கோயில் மண்டபத்துல தான் உட்காந்துருக்கோம் ரெண்டு பேரும். வந்துருங்க.
ஆ சரிங்கம்மா.
வீட்டில் எல்லாத்தையும் கூட்டிட்டு வரீங்களே?
எல்லாருமே வராங்கம்மா.
ஆ சரி நல்லது தம்பி, நான் ஃபோன் வச்சுறேன்.
ஆ சரிம்மா. என்னம்மா ஃபோன் பண்ணீங்களா? எங்க வந்துட்டு இருக்காங்களா?
ஒரு பத்து நிமிஷத்துல வந்துருவாங்களாம். உனக்காக நானும் கண்ட கனவு சீக்கிரம் நிறைவேற போகுது.
ஆமாம்மா.
நீ இவ்வளோ நாளா கல்யாணம் வேணாம் வேணாம் தள்ளி போட்ட. இந்த கடவுளே உனக்கு அந்த பப்பியை காமிச்சு கொடுத்துருக்காரு. சொன்னோனையே நீயும் சரின்ட்ட. அதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆ சரிம்மா.
என் பையன் உன்னை பார்க்கும் போதே தெரியுது சிரிச்ச முகத்தோட இருக்க. இப்போ நீ இதே மாதிரி இருக்கணும்.
ஆ சரிம்மா, உங்க ஆசீர்வாதத்தால நான் எப்பவுமே நல்லா இருப்பேன்.
ஆனா ஒண்ணுடா, கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த அம்மா விட்டு பிரிஞ்சு போயிட மாட்டில?
அதெல்லாம் ஒரு நாள் கூட நடக்காதும்மா. வாழ்நாள் ஃபுல்லா உன் கூட தான் இருப்பேன்.
சரி சரி, என்னமோ சொல்ற, பாப்போம் என்ன நடக்குதுன்னு.
நான் சொல்றதுதாம்மா, உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். உன்னையும் தனியா துரத்தவும் மாட்டேன். நீ கவலைப்படாத.
சரி சரி, சந்தோஷம். ம் வாங்க தம்பி. என்ன தம்பி இவ்வளோ நேரம் ஆச்சு?
நான் சொன்னேலம்மா, வர வழியில டிராஃபிக் நிறைய ஆயிடுச்சு.
சரி தம்பி. ஆமா புஷ்பா, நல்லா இருக்கியா? எங்க நீ மட்டும் தான் வந்திருக்க, உன் பையன் வரல? காரை நிப்பாட்டிட்டு வருவான்.
வாங்கண்ணே. வாங்கக்கா, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கும் தம்பி, நீங்க நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன்க்கா.
ஆமா, எங்க என் மருமக பப்பி? இதோ பப்பி வந்துட்டு இருக்கா, சாமி கும்பிட்டு வரேன்னா. அப்படியா, சரி வரட்டும் வரட்டும். கார்ல வரும்போதே மணி ஆச்சு மணி ஆச்சுன்னு சொன்னீங்க. இப்ப மருமக சாமி கும்பிட்டு வரவும் பொறுமையா இருக்கீங்க. ஏமா எதுவும் சொல்லல? அப்படிலாம் இல்ல, என் மருமக ஆசை நான் ஏன் கெடுக்கணும்? அவ சாமி கும்பிட்டே வரட்டும். ஏய் பிரசாத், நீ போய் சாமி கும்பிட்டு வாடா.
நான் போலம்மா.
சரி சரி. மாப்பிள்ள தம்பி ரொம்ப வெக்கப்படுது. ஆமா ஆமா. ஓ, உங்க மருமக பப்பியே வந்துட்டா.
ஆமா பப்பி, என்ன சாமியெல்லாம் கும்பிட்டியா? ஆ கும்பிட்டாச்சு அத்தை. நீங்க நல்லா இருக்கீங்களா அத்தை? உங்களுக்கு உடம்பு பரவாயில்லைங்களா? எனக்கு என்னம்மா, நான் நல்லா இருக்கேன். நம்ம வீட்டுக்கு நீ வர போறீல, எனக்கு என்னம்மா ஒன்றும் இல்லை. ஆ சரிங்க அத்தை. அவர் எப்படி இருக்காரு? யாரம்மா கேக்குற? பப்பி உங்க பையனை தான் சொல்றா, அவர் நல்லா இருக்காரான்ட்டு. அப்படியா, என் பையன்ட்ட கேட்க வேண்டியதானே, ஏன்ட்ட கேட்டுட்டு இருக்க? இல்லைங்க அத்தை, முன்ன பின்ன அவட்ட பேசினது இல்லையா, அதான் ஒரு மாதிரியா இருக்கு. உன்னை மாதிரி தான் போல இருக்க அவனும், சை டைப்பா இருக்கான். சரிம்மா பப்பி, புடவை தரையை மாத்திட்டு வரியா? ஏம்மா இந்த புடவை நல்லா இருக்கு எனக்கு. அப்பயே நேற்று சொன்னாலாம் புடவையெல்லாம் வேணாம் இதுவே நல்லா இருக்குன்னு. அதுக்காக பதினஞ்சாயிரக்கு புடவை எடுத்திருக்காங்க உங்க மாமியார். ஏமா பதினஞ்சாயிரக்கு தான் புடவை எடுத்திருக்கீங்க? ஏன் ஒரே மருமகம் நீ தான், உனக்கு இருக்காம வேற யாருக்கு எடுக்க போறேன்? அதுக்கு சொல்லல, ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்துருக்கலாம், பதினஞ்சாயிரக்கு எடுத்திருக்கீங்களே அதான் சொல்றேன். பரவாயில்லம்மா விடு.
பாத்தியாடி பப்பி எப்படி இருக்கான்ட்டு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்தா போதுங்களா? நீ என்னன்னா மூவாயிரம் ரூபா நாலாயிரம் ரூபாய்க்கு புடவை கேட்கற.
யோ சித்த வாய் மூடு, பேசாம இரு.
வீட்டுக்கு வாடி விடு, கவனிச்சுக்கிறேன்.
சரி சரி, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், அப்போதைக்கு எல்லாத்தையும் மறந்துடுவேன். ஏமா நாங்கள் காரில் வரும்போது பத்தரை மணிக்கு மேலாச்சு, சீக்கிரம் தட்டை மாத்திரம் சீக்கிரம் வாங்குனீங்க. இப்போ உங்க மருமக கிட்ட பேசிட்டே இருக்கீங்க, மணி போகிறதே தெரியலையா? அதான் ஆமாம்மா புஷ்பா, நடந்துட்டேன் பாரு. என் மருமகளை பார்த்துட்டு அப்படியே சொக்கி போயிட்டேன். என் மருமவ அவ்வளோ அழகு, சொக்க தங்கம். தம்பி பிரசாத், நான் பார்த்து வச்ச பொண்ணு உனக்கு பிடிச்சிருக்குல சொல்லுடா.
ஆ பிடிச்சிருக்குமா.
என் பையனே ஓகே சொல்லிட்டான். மருமகளே பப்பி, உனக்கு என் பையனை பிடிச்சிருக்கா? ம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்புறம் என்னம்மா, ரெண்டு பேரும் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாங்க, தட்டை மாத்திக்க வேண்டியதான். ஆமாம்மா, அதுக்கு முன்னாடி பப்பிக்கு போய் புடவைய மாத்தணும். நீ கொஞ்சம் கட்டி விட்டு வரியா? ஆ சரிம்மா. புஷ்பா, என் மருமகளுக்கு வாங்கின புடவைய கட்டி விடு. ஆ சரிம்மா. ம் வாங்க. ஆ இந்தா வரேன், புடவை கட்டிட்டு வந்துடுறேம்மா. ஆ சரிம்மா. தம்பி, எனக்கு நீங்க நல்ல மருமக தான் பார்த்து கொடுத்துருக்கீங்க. பாருங்க எவ்வளோ தன்மையா பேசுறா. புடவை கட்டுறப்ப போயிட்டு வரத்த அப்படிங்கிறா. இந்த காலத்துல யார் தம்பி இப்படி இருக்கா?
என் ஃப்ரெண்டு பப்பி ரொம்ப நல்ல பொண்ணுமா, நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க.
ஆமா தம்பி, அவ பேசுறதே எனக்கு தெரியுது.
ஆ சரிங்கம்மா. மாப்பிள்ளைக்கு எதுவும் வேட்டி சட்டை எதுவும் மாத்தலீங்களா? எனக்கெல்லாம் அதெல்லாம் வேண்டாம், எனக்கு இந்த சட்டையே போதும்.
பாத்தீங்களா, நானே வீட்டுல சொன்னேன் தம்பி, மாப்பிள்ளை இதே ட்ரெஸ் எடுக்கக்கூடாது, வேற ட்ரெஸ் மாத்தணும்டா அப்படின்னு சொன்னாலே கேட்க மாட்டேங்கிறான். நீங்களாவது சொல்லி புரிய வைங்க தம்பி.
மாப்பிள்ளை தம்பி கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, பொண்ணே புது சாரி கட்டிட்டு வருது, நீங்க எப்படி இருந்தீங்கன்னா நல்லா இருக்காது. அதனால நீங்களும் வேட்டி சட்டை போட்டுக்கோங்க.
யாருடா அந்த தம்பி எவ்வளவு எடுத்து சொல்லுது, சொன்னா கேளு.
ஆ சரிம்மா.
என்னடா சரி?
நீங்க சொல்ற மாதிரி நானும் வேட்டி சட்டை போட்டுக்கிறேன்.
அப்பா இப்பயாவது ஒத்துக்கிட்டியே. தம்பி வேட்டி சட்டை மாத்துறதுக்கு நீங்களும் கூட போறீங்களா?
ஆ சரிங்கம்மா. வேட்டி சட்டமா?
இப்படிதான் சொல்லுவேன்னு முன்னாடியே கார்ல எடுத்து வச்சிட்டேன், கார்ல தான் வச்சிருக்கேன், போய் எடுத்து மாத்திட்டு வா.
ஆ சரிம்மா. எங்க பாட்டி? எங்க அம்மாவையும் அப்பாவையும் காணா?
ஏனாண்டி, நீங்க புஷ்பா பையனா?
ஆமாம்மா. ஆமா பாட்டி.
புஷ்பா முகச்சாடை அப்படியே உன் முகத்துல இருக்கு. உங்க அம்மாவும் அப்பாவும் பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கும் ட்ரெஸ் மாத்த போயிருக்காங்க. இங்க வாங்க பேராண்டி பக்கத்துல. பேராண்டி, நீங்க என்ன படிக்கிறீங்க?
நான் காலேஜ் படிக்கிறேன் பாட்டி.
அப்படியா, சரி சரி, பெரிய படிப்பெல்லாம் படிக்கிறீங்க, நல்லா படிங்க. வீட்டுக்கு ஒரே பையன், உங்க அம்மாவையும் அப்பாவையும் நல்லா பாத்துக்கோங்க.
ஆ சரி பாட்டி.
அம்மா, உங்க மருமக ரெடியாகி வந்துட்டா. என் மருமவ இந்த சேலையில ரொம்ப அழகா இருக்கா. என் மருமவளுக்கு கண் திருஷ்டியே பட்டுரும். ஆமா ஆமா, ரொம்ப அழகா இருக்காங்க. புடவையும் நல்லா கட்டி விட்டுருக்கீங்க. ஆ தேங்க்ஸ்மா. வந்தா என் பையன் பரத். உன் பையனும் நல்லா பேசுறான் உன்னை மாதிரியே, அப்படியே உன் முகஜாட தான். <laughs> சரிம்மா. இன்னும் கூட ரெடி ஆயிடுச்சு, இன்னும் மாப்பிள்ள வரல, பத்து நிமிஷம் தான் இருக்கு, அதுக்குள்ள தாம்பாளத்தட்டை மாத்திக்கணும்.
மாப்பிள்ளையும் ரெடி ஆயிட்டாருமா.
எங்க என் பையன் ஆளக்கானா?
கூச்சப்பட்டு அங்கேயே நிக்கிறாரு.
டேய் வாடா, பொண்ணே ரெடியாகி வந்துருச்சு, என்னடா கூச்சம்னா?
ஆ இந்தா வரேம்மா.
பப்பி நீ கொஞ்சம் என் பையனை கூப்பிடுவேன், அப்பதான் வருவான் போல இருக்கு. வாங்கத்தான் அப்படின்னு கூப்பிடு. போங்கத்த, எனக்கு வெக்கமா இருக்கு. வயசான கிழவினா வெக்கப்படாம பேசுறேன், நீ இந்த வயசுல வெக்கப்படுறீங்க. அத்தை சொல்றேல, கூப்பிடுமா வாங்கத்தானே. சரிங்க அத்தை. அத்தா வாங்கத்தான். என் பையனும் இந்த ட்ரெஸ்ல அழகா இருக்கான்.
அது ட்ரெஸ் இல்ல பாட்டி, கோட் ஷூட்டு.
ஏதோ ஒண்ணு. என் பையனை பார்க்க இப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரெண்டு பேரையும் பார்க்க மேட் ஃபார் ஈச் அதர் மாதிரி இருக்காங்க. ஆமா ஆமா, என் கண்ணே பட்டுருச்சு. வீட்டுக்கு போனோனே திஷ்டி சுத்தி போன ரெண்டு பேருக்கும். சரிம்மா, தாம்பூலத்தட்டை மாத்திக்கலாங்களா? மாத்திக்கலாமா. தங்கச்சி பப்பிய உங்க வீட்டு மருமகளா அனுப்ப எனக்கு முழு சம்மதமா? எனக்கும் சம்மதம். அதே மாதிரி என் பையனை உங்க வீட்டுக்கு மருமகனா அனுப்ப எனக்கு முழு சம்மதம். எங்களுக்கும் சம்மதம். எப்படியோ பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேரும் பார்த்துட்டு தட்டை மாத்தியாச்சு. இனிமே என்ன, அடுத்து கல்யாணம் தான். ஆமாமா, கல்யாணத்தை கோயிலில் வைக்கக்கூடாது, சிம்பிளா நல்லா தடபுடலாம் நடத்தணும். தடபுடலாம் நடத்த வேணாமா, சிம்பிளா கோயிலில் வச்சாலே போதும். ஏமா அப்படி சொல்றீங்க? ஒரு பையனை வச்சிருக்கீங்க, தடபுடலாம் நடத்தலாமே. வேண்டாமா, எனக்கு சிம்பிளா இருந்தா தான் பிடிக்கும்.
ஆ, என் பொண்டாட்டி பப்பிக்கு நகை வாங்கணும்ல, கொடுக்க மறந்துட்டீங்க.
யாரு ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல நிக்கவும் வெக்கம்லாம் எங்க போச்சுன்னு தெரியல. பையன் பொண்டாட்டி பப்பிக்கு எங்க நகைன்னு கேட்கறான். அத்தை, எனக்கு நகையெல்லாம் வேண்டாம் அத்தை. உன் புருஷன் தான் ஆசைப்பட்டு எடுத்திருக்கான், அதை போட்டுக்கோ வாங்கி. வேண்டாம் அத்தை, நான் கழுத்துல போட்டுக்கிறதே எனக்கு போதும். இல்லம்மா, இது நிச்சயம் மாதிரி. நிச்சயம் பண்ணா மாப்பிள்ளை வீட்டுல இருந்து பொண்ணுக்கு நகை போடணும், அதான் சம்பிரதாயம். அதனால முறைப்படி நகை போடுறோம், நீ ஏத்துக்கோமா. என்ன பப்பி, அதான் உங்க அத்தையே சொல்லிட்டாங்க, அப்புறம் ஏன் சினுங்கிற? ஆ சரிக்கா, நான் வாங்கிக்கிறேன். அப்புறம் என்னம்மா, பப்பியே சொல்லிருச்சு, எடுத்து கொடுங்களேன். என் மருமகளுக்குன்னு வாங்கினா பதினஞ்சு பவுனு. என்னது, பப்பிக்கு பதினஞ்சு பவுன் நெக்லஸா? ஆமாம்மா, நேற்று உங்ககிட்ட பத்து பவுன் தான் சொன்னேன். அதுக்கப்புறம் கழுத்தை ஒட்டி நெக்லஸ் எடுத்துருவாமா அப்படின்னு சொல்லிட்டான். அதனால அதையும் எடுத்தாச்சு. ஆ சரிம்மா, அதான் உங்ககிட்ட சொல்லலம்மா, மறந்துட்டேன். பரவாயில்லம்மா. பப்பி நல்லா கொடுத்து வச்சவ பாரு, கல்யாணம் கூட பண்ணல, அதுங்காட்டி பதினஞ்சாயிரக்கு புடவை, பதினஞ்சு பவுன் நெக்லஸ் டாலரு. ம், இப்போதான் வாச்சிருக்கானே புருஷன், மூவாயிரம் ரூபாய்க்கு புடவை எடுத்து கொடுக்கலாம்.
நெக்லஸ்லாம் எடுத்துட்டியேம்மா, பப்பிக்கு அப்படியே போட்டு விடு.
ஏன்டா நான் போட்டு விடுறேன், நீ போடுறா.
நீயே போடுமா.
அப்புறம் என்னாச்சு, என் மருமகளுக்கு நெக்லஸ்லாம் போட்டாச்சு. நல்லா இருக்கு நல்லா இருக்கு. என்னடா உன் பொண்டாட்டிக்கு போட்டாச்சு, சந்தோஷம் தானே?
ம், சந்தோஷமா.
பப்பி, உனக்கு நெக்லஸ் பிடிச்சிருக்கா? ஆ எனக்கு பிடிச்சிருக்கு. அவன் என்ன பிடிக்கல நான் சொல்ல போறேன், நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க. புஷ்பா, அப்படியே ஒரு போட்டோ எடுத்தலாமா? ஆ எடுத்தலாமா. தம்பி, அப்படியே எல்லாத்தையும் ஒரு போட்டோ எடுத்துறீங்களா?
ஆ சரிங்கம்மா. Smile please.